வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? அர்ச்சனா பொய் சொல்லல அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுதுல்ல. அதை பத்தி இந்த வீடியோல ரொம்ப பேச போறோம். இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன மக்கா, இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுல அந்த கோர்ட் டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுல, அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து டைனிங் டேபிள்ல பேசிட்டு இருந்தாங்க. அப்போ பாலா சனம் பொய் சொல்றதா சொன்னாங்க. உடனே சனம் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டா, எழுந்து நின்னாவ. ஆள் ஆளுக்கு பேசணும்னா சனம் குடு குடுன்னு ஓடி போய் நான் பொய் சொல்லல, நான் பொய் சொல்லல, நான் பொய் சொல்ல மாட்டேன், எனக்கு பொய் சொல்ற ஆட்களை கண்டாலே பிடிக்காது அப்படின்லாம் கத்திட்டு இருந்தாங்க. அதாவது சனம் கிட்ட நீ பொய் சொல்ற அப்படின்னு சொன்ன உடனே சனம்க்கு அது எவ்வளவு குத்திட்டுல, எவ்வளவு வலிச்சது, எவ்வளவு வேதனையா இருந்தது, அதை கண்டிப்பா சனம் புரிஞ்சிருப்பாவ. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். ஒரு பொய் அப்படிங்கிறது என்ன? ஒரு நடந்த சம்பவத்தை நடக்கலன்னு சொல்றது, அல்லது ஒரு நடக்காத சம்பவத்தை நடந்ததா சொல்றது, ஒரு ஆள் சொன்ன விஷயத்த சொல்லலன்னு சொல்றது, அல்லது சொல்லாத விஷயத்த சொன்னதா சொன்னது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பொய். மக்கா, இப்ப அர்ச்சனா ஒரு சம்பவத்தை பத்தி சொன்னாங்கல்ல, அந்த சம்பவத்தை அர்ச்சனா சொல்லும் போது அதுல ஒரு பொய் சொல்லிட்டாவ அப்படின்ட்டு சனம் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாவல்ல அர்ச்சனா மேல, அந்த சம்பவத்தை நம்ம பார்க்கல. அப்போ அது பார்க்காத இந்த சம்பவத்தை பத்தி நம்ம எப்படி முடிவுக்கு வர முடியும் அப்படின்னா, இவங்க எல்லாரும் என்ன பேசுறாவ என்ன சொல்றாவ அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம முடிவுக்கு வர முடியும் இல்லையா? இப்போ அப்படி பார்க்கும்போது அர்ச்சனா என்ன சொல்றாவளோ அதுதான் உண்மையில நடந்திருக்கு. ஏன்னா அர்ச்சனா என்ன சொல்றாவளோ அதைத்தான் எல்லாரும் சொல்றாவ, ஏன் சனம் கூட சொல்றாவ அப்படித்தான் நடந்தது அப்படின்னு. ஆனா சனம் அர்ச்சனா மேல என்ன குற்றச்சாட்டு வைக்காவ அப்படின்னா, அந்த இடத்துல நீங்க என்ன போன்னு சொன்னீங்க, வராதேன்னு சொன்னீங்க, ஆனா உள்ள பாலாஜி வந்தா பாலாஜி கூட நீங்க டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்காவ. இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அர்ச்சனா மேல சனம் வைக்காவ அப்படின்னா, அது வந்து இந்த கேஸ்க்கு இரலவெண்டான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ நீங்க வந்து இரலவெண்டான ஒரு விஷயத்த பேசுறிய, அவனுக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்லாம் சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனா சனம் அர்ச்சனா மேல வச்ச குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, பொய் சொன்னியே அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ ரொம்ப தெளிவா தெரியுது, இவ எல்லாரும் பேசுறத வச்சு பார்க்கும்போது அர்ச்சனா பொய் சொல்லலை, மேபி இவ மேல தேவையில்லாம ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கலாம், அதை பத்தி நமக்கு தெரியல, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். இப்போ விஷயம் அர்ச்சனா பொய் சொன்னாவளா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது இவ எல்லாரும் பேசுறத வச்சு பார்த்தா அர்ச்சனா பொய் சொன்ன மாதிரி தெரியல. மக்கா, இந்த முதல்ல வந்து டைனிங் டேபிள் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களா, அந்த நேரத்துல தான் தேவையில்லாம நிறைய பேர் கச்சா மச்சா கச்சா மச்சான்னு பேசி பிரச்சனை ரொம்ப பெருசா போயிட்டு, சரி அர்ச்சனா வந்து தனியா பேச வரேன் அப்படின்னு சொல்லும்போது ஒன் டு ஒன் உட்காந்து பேசி சனம் இந்த விஷயத்த அழகா முடிச்சிருந்திருக்கலாம். ஆனா என்ன நினைச்சாவளோ ஏது நினைச்சாவளோ தெரியல, நான் வீக்கெண்டுக்கு வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாவ. அது என்ன காரணம் தெரியல. ஓ, ஒருவேளை அர்ச்சனா வந்து உட்காந்து பேசினாங்கன்னா லாஸ்ட்ல சென்டிமெண்டா அம்மா நீ என் பொண்ணு மாதிரிமா அப்படின்ட்டு நம்மளே ஆஃப் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சு அப்படி முடிவெடுத்தாவளோ என்னவோ தெரியல. ஆனா இந்த வீக்கெண்ட் கமல் சார் கூட பேசும்போது கண்டிப்பா ஒரு குறும்படம் போட்டு காமிக்க போறாரு. ஒருவேளை சனம் சொல்றது தப்பா இருந்தது அப்படின்னா சனம்க்கு இது ஒரு பெரிய செட்பேக்கா இருக்க போகுது அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. மக்கா, இந்த வீடியோ பத்தி வேற யாருக்காவது நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு போனை போட்டுலாம் பேசிட்டு இருக்காதீங்க, நேரில் போயெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு தான் நேரம் வீணாகும். இந்த வீடியோ கீழே லைக்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, அதை ஒரு தட்டு தட்டுங்க. பக்கத்துல ஷேர்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, அதையும் ஒரு தட்டு தட்டுங்க, அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன?